வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க உடனே மாத்திக்க கூடிய ஒரு எட்டு விஷயங்களை பத்தி இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையே மாறிடும். இதுதான் உண்மை. அப்படி ஏங்க இந்த எட்டு விஷயத்த மாத்திக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற விடாம தடுக்கக்கூடிய அந்த எட்டு விஷயங்கள் தான் இந்த எட்டு விஷயங்கள். ஸோ மறக்காம இந்த விஷயங்களை இந்த வீடியோவை பார்த்த அடுத்த நிமிஷமே தூக்கி தூர போட்டுட்டு அடுத்ததா என்ன பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்யறது. இங்க நிறைய பேர் அப்படித்தாங்க, எல்லா வேலையும் இழுத்து ஒரே நேரத்துல போட்டுக்கிட்டு எந்த வேலையும் முழுசா செய்ய மாட்டாங்க. சோ இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு சதவிகிதம் மக்கள் மட்டும்தான் ஒரே நேரத்துல ரெண்டு வேலையை செய்ய முடியும் அப்படின்னு ஆய்வே சொல்லுதுங்க. சோ நம்மளால செய்ய முடியும் அப்படின்னா அது செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா வேலையும் இழுத்து தலை மேல போட்டுக்கிட்டு ஒரே நேரத்துல எந்த வேலையும் ஒழுங்கா முடிக்காம கடைசியில மன உளைச்சல் ஆகி போய் உட்கார்ற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ ஒரு வேலைய முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறது உங்க பக்கத்திலேயே வராதுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒப்பிட்டு பாக்குறது. அடுத்தவங்களோட நம்மள கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க தயவு செஞ்சு. நீங்க இந்த உலகத்துல உங்களுடைய வாழ்க்கைய வாழ்றதுக்கு வந்திருக்கீங்க. அடுத்தவங்களோட வாழ்க்கைய கம்பேர் பண்ணி உங்க வாழ்க்கைய நீங்களே கெடுத்துக்காதீங்க. அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த விஷயத்த அப்படியே காப்பி அடிச்சு நாமளும் ஜெயிச்சிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும், உங்களுக்குன்னு தனியா ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வச்சு வாழ்க்கையில முன்னேற பாருங்க. அவங்க அப்படி ஜெயிச்சுட்டாங்க, இவங்க இதை ஃபாலோ பண்ணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதே மெத்தடையே நாமளும் காப்பி அடிச்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற தனித்துவத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இதுக்கு மேல உங்களை நீங்க யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது இருக்கு பாத்தீங்களா? அந்த விஷயம் உங்க மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா தூக்கி தூர போட்டுருங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் எதுலடா குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த நேர்மறையான எண்ணங்கள் தூர போயிடும். எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில சம்மணம் போட்டு உட்காந்துக்குங்க. சோ நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே இதனால பிரச்சனை தான். சோ நாம எதிர்மறையா இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் எதிர்மறையா தான் இருப்பாங்க. உங்ககிட்ட பேசுற எல்லாருமே நெகட்டிவாவே பேச ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவான எண்ணத்தை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு உங்க மனசை நீங்களே கெடுத்துக்காதீங்க. அடுத்து நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமூக வலைத்தளத்துல அதிக நேரம் இருக்கிறதுங்க. காலையில எழுந்திருச்ச உடனே நம்மளோட வாட்ஸ்அப்பை ஸ்க்ரோல் பண்றது, ரீல்ஸ் பார்க்கறது, எதா அடுத்தவங்க என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. எனக்கு கூட அந்த பழக்க வழக்கங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னால இருந்துச்சு. அதையெல்லாம் இப்ப நான் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஏகப்பட்ட நேரங்கள் மிச்சமாகுதுங்க. யோசிச்சு பாருங்க. ஐயோ, காலையில எழுந்திரிச்ச உடனே சில விஷயங்களை வாட்ஸ்அப்ல பாப்பீங்க, ஃபேஸ்புக்ல பாப்பீங்க. அச்சோ இத்தனை பேருக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு காலையில எழுந்திரிச்ச உடனே அதை பார்த்த உடனே உங்களோட மூடு சுத்தமா அப்செட் ஆயிடும். அந்த நாள் முழுக்க டென்ஷன் ஆகவே போக ஆரம்பிச்சிரும். ஸோ அதே மாதிரி நம்ம ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நேரம் போறதே தெரியாதுங்க. கடைசியில செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு தேவையில்லாத வேலையில நம்ம கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவோம். முக்கியமா நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத நாம பார்த்தா போதுங்க. அடுத்தவங்க என்ன பண்றாங்க, இப்படி இருக்காங்களா அப்படி இருக்காங்களான்னு பார்க்கக்கூடிய அந்த பழக்கத்தை தூக்கி தூர போட்டுருங்க. உடனே இந்த விஷயத்த மாத்திக்கோங்க. அடுத்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டா, எல்லாத்துக்குமே சரி சொல்றதுங்க. அடுத்தவங்க நம்மளுக்கு நல்லதுக்கு சொல்றாங்களா கெட்டதுக்கு சொல்றாங்களான்னு யோசிக்கிறதே கிடையாது. அவங்க சொன்னா அது சரியாதான் இருக்குங்கிற மனநிலைமைய தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. நிறைய பேரு நம்மளுக்கு நல்லது சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே நம்மளுக்கு நல்லது சொல்ல மாட்டாங்க. அதை யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்க சொல்றத அப்படியே செயல்படுத்துற அந்த மனநிலைமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை உடனே மாத்திக்கோங்க. ஏன்னா அடுத்தவங்க சொல்றத நீங்க கேட்டுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, அவங்க சொல்ற அந்த சஜஷனை கேட்டுக்கோங்க. ஆனா முடிவுகளை நீங்க மட்டும் எடுத்துங்க. அடுத்தவங்க ஐடியா எல்லாத்தையும் கொண்டு வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதை முயற்சி பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது ஃபெயிலியர் தான் ஆகும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும். அடுத்தவங்க சொல்ற அந்த சஜஷனை கேட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. என்னைக்குமே அடுத்தவங்க சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணாதீங்க. இந்த விஷயம் உங்க மனசுல இருந்துச்சுன்னா இதையும் தூக்கி தூர போடுங்க. அடுத்து அஞ்சாவது விஷயம், இது இது முடிஞ்சு போச்சு. அடுத்து ஆறாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பயப்படுறதுங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் பயந்துகிட்டே இருக்கிறது. இதை செஞ்சா இதுல தோத்து போயிடும், அங்க போனா இது கிடைக்காது, இங்க வந்தா இப்படியே இடு இடிஞ்சு உளுந்து போயிடும் அப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவா யோசிச்சுக்கிட்டு பயந்துகிட்டே இருக்கிறது. ஒரு விஷயம் செஞ்சுட்டோம், முயற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒருவேளை அதுல நம்ம தோத்து போயிட்டா என்ன ஆயிடுவோமோ தெரியலையே அப்படின்னு அந்த தோல்வி பயத்திலேயே நிறைய பேர் வாழ்க்கையில எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமலே இருக்காங்க. இதுக்கு மேல அப்படி இருக்காதீங்க. ஏன்னா இங்க துணிஞ்சவனுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்குமே தவிர பயத்துல ஓடி போய் ஒளிஞ்சவனுக்கு என்னைக்குமே வெற்றி கிடைக்காது. யோசிச்சு பாருங்க. சோ என்னைக்குமே சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், உருப்படணும், முன்னேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தூக்கி தூர போடுங்க. அடுத்து ஏழாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதீதமான தன்னம்பிக்கை. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது நல்ல விஷயம் தாங்க. ஆனா அதீதமான நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, ஒண்ணு முடியாதுன்னு தெரிஞ்சு அதை முடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஸோ இந்த இடத்துல நான் நிறைய தடவை எல்லாருக்குமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மேல நமக்கு தன்னம்பிக்கை இருந்தாவே வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிடலாம். என் எல்லா விஷயமும் நம்மளை கையை விட்டு போனதுக்கு அப்புறம் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா போதும், நிச்சயமா நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டயுமே சொல்லியிருக்கேன். ஆனா ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி பாருங்க. முடியாதுன்னு தெரிஞ்சே ஒரு இடத்துல போய் நம்ம அதீதமான தன்னம்பிக்கையை வச்சுட்டு நிற்கும் போது அந்த இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடியது தோல்வி மட்டும்தாங்க. சோ முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க, அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இதை செஞ்சா என்ன விளைவு வரும் அப்படிங்கிறத யோசிச்சு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. நம்பிக்கை இருக்கிறது தப்பு கிடையாது. ஓவர் கான்பிடென்ட்ல கடைசியில ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். அதீதமான தன்னம்பிக்கை வேண்டாங்க. தன்னம்பிக்கை இருக்கிறது நல்லதுதான். நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல தன்னம்பிக்கை இருக்கக்கூடாதா, அப்ப எந்த விஷயத்தையும் நம்ப கூடாதா அப்படின்லாம் நான் சொல்ல வரலைங்க. ரொம்ப ஓவரா நம்ம ஒரு விஷயத்து மேல நம்பிக்கை வச்சுட்டோம், இது முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு கடைசியில அது முடியலன்னா கஷ்டமா போயிடுங்க. அதனால இந்த விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து நீங்க ஒதுக்கி வைக்கிறது நல்லதுங்க. அடுத்து எட்டாவது விஷயம் என்னன்னா, தோல்வியில துவண்டு போறதுங்க. எல்லாத்துக்குமே லட்சியத்தின் பாதையில நம்ம பயணம் செய்யும் போது எல்லாமே வெற்றியா கிடைக்கும். வாழ்க்கையில நம்ம எடுத்து வைக்கிற எல்லா அடியுமே பாசிட்டிவா இருக்கும், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாதுங்க. ஸோ ஒரு இடத்துல நம்மளை தூக்கியும் விடும், ஒரு இடத்துல நம்மளை சறுக்கியும் விடும் இந்த வாழ்க்கை. ஸோ இந்த வாழ்க்கையில நாம எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டா இருங்க. ஸோ வாழ்க்கையில என்னைக்குமே தோல்வி வரும்போது துவண்டு போகாதீங்க. என்னைக்குமே சொல்றேங்க, அந்த ஒரு தோல்வி வருது அப்படின்னா அந்த இடத்துல அதை அனுபவமா வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ஜெயிச்ச எல்லார்கிட்டையும் போய் கேட்டீங்க அப்படின்னா தோல்வி வராம யாராலையும் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கவே முடியாதுங்க. ஸோ தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தா மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நம்மளால பயணம் பண்ண முடியும். ஸோ எல்லா விஷயத்துக்கும் துவண்டு போறது, சின்ன விஷயம் இருந்தா கூட போதும். ஏதாவது ஒரு சின்னதா ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா கூட, ஐயோ இப்படி பிரச்சனை வந்துருச்சே, இதை நான் எப்படி தாங்குவேன், ஒரு காய்ச்சல் வந்துட்டா கூட அச்சச்சோ எனக்கு காய்ச்சல் வந்துருச்சே அப்படின்னு உடனே போய் படுத்துக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் துவண்டு போய் உட்கார்ந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள அந்த கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த எட்டு விஷயங்களை நீங்க தூக்கி உடனே தூர போட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிங்க. நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற எந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நான் உங்களுக்காக அந்த மாதிரியான வீடியோ பதிவுகளை நான் போஸ்ட் பண்ற ரெடியா இருக்கிறேங்க. ஸோ இந்த மோட்டிவேஷன், இந்த மாதிரியான ஸ்பீச் வந்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நம்புறேங்க. அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.